நிகழ்ச்சி. ஒரு தடவை என்ன, ஏர்போர்ட்ல ரொம்ப குளிரா இருந்தது. சாமி கை கட்டிட்டு இருந்தேன், அப்படியே சால்வை மேல போத்திட்டார்கள். நம்ம கூட ஒரு அசிஸ்டன்ட் சால்வை மேல போத்திட்டு கை கட்டிட்டு நடந்தேன். அன்னைக்கு பார்த்து அது என்ன பண்றது, அதிர்ஷ்டம்னு சொல்றதா துரதிர்ஷ்டம்னு சொல்றதான்னு தெரியல. அந்த பிளைட் டிக்கெட்ல மிஸ்டர் நித்யானந்தா மிஸ்ஸஸ் டைப் ஆயிருச்சு, ஒரு எஸ் ஆட் ஆயிருச்சு. அந்த டிக்கெட்டை பக்கத்துல அந்த கூட வர செக்ரட்டரி அந்த டிக்கெட்டை கொடுத்தாரு. அந்த ஆள் பார்த்துட்டு டைப் பண்ண முதிரையை குத்திட்டு அந்த செக் பண்ணுவாங்க இல்லையா, லேடிஸ் கவுண்டர்ல அமிச்சிட்டாரு. நான் அப்படியே நிமிர்ந்து பார்த்தேன். அப்பா ஞானம் அடைஞ்ச பிறகு ஆண் பெண் ரெண்டு உணர்வும் கலந்துருக்கிறோன்றது உண்மைதான். இருந்தா கூட கவுண்டர்ல போகும்போது உடம்பு ஏதோ அந்த உடம்புல தானே போகணும். நான் அந்த பக்கம் அப்படின்னு நோ லேடிஸ் சைடுனாரு. நான் அப்படியே பார்த்தேன், நீளமான முடி, குங்குமம் வேற. அவருக்கு புரியல. அவருக்கு நான் சொன்னேன் ஜென்ஸ் சைடு அப்படின்னு. அவரு டிக்கெட்டை பார்த்துட்டு மிஸ்ஸஸ் நித்யா. அப்பதான் நானே கவனிச்சேன். நான் சொன்னேன் it's a mistake from your office அப்படின்னு. அவர் என்ன are you sure அப்படின்னாரு. நான் சொன்னேன் இதெல்லாம் ப்ரூவ் பண்ண முடியாது. அப்பதான் எனக்கு படிச்ச நான் வந்து கையெழுத்துட்டேன். ஆனா நம்ம கையை வேற கட்டிட்டு சால்வை போத்திட்டு இருக்கு மேடம்.